அடிப்படை வேற நம்முடைய அடிப்படை பொழுது ஆண்கள் தாடி வைப்பதை குரான் ஹதீஸ்ல ஹதீஸ்ல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது அதை பத்தி தௌதி நிலை என்ன அப்படின்னு கேட்டா குரான் ஹதீஸ் தான் அடிப்படை என்ற காரணத்தினாலதான் குரான் ஹதீஸ் அடிப்படையில் அதற்கு ஒரு நிலைப்பாட நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்ன எடுத்திருக்கிறோம் என்றால் தாடியை பற்றி ஹதீசுகள் நீங்கள் தேடி பார்த்தாலும் தாடியுடைய அளவை பற்றி எந்த ஒரு குறிப்பும் வரவே இல்லை இவ்வளவுக்கு தான் இருக்க வேண்டும் இந்த அளவு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பு வரல என்ன வந்திருக்கு கேட்டா தாடியை வளருங்கள் மீசையை கத்தறியுங்கள் இதுதான் ஹரிசல வரக்கூடியது தாடியை நிறைவாக வையுங்கள் நிறைவாக வையுங்கள் வையுங்கள் என்கிற கருத்தில் ஹதீஸ் இருக்கிறது இந்த முழுமையாக வையுங்கள் ஹரிச வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது முழுமை என்றால் என்ன முழுமைங்கிறது ரெண்டு அர்த்தத்தில் உள்ளது முழுமை ஒண்ணு வந்து அதனுடைய அகலம் இருக்குதுல்ல எங்க எல்லாம் தாடி வருமோ பரப்பளவு கண்ணம் அந்த பரப்பளவு இருக்குதுல அதுல முழுமையாக எல்லா இடத்திலையும் அது இருக்கிற மாதிரி வைத்துக் கொள்வது அது ஒரு முழுமை இன்னொரு முழுமை என்னன்னு கேட்டா நீளம் எவ்வளவு வருது அவ்வளவு விட்டு விடுவது அதுவும் முழுமை முழுமையாக வையுங்கள் என்பதற்கு இரண்டு அர்த்தம் இருக்கிறது அந்த பரப்பளவு முழுமையாக இருந்தாலும் முழுமைன்னு சொல்லுவோம் அல்லது நீளம் அதிகமாக இருந்தாலும் என்ன செய்வோம் முழுமைன்னு சொல்லுவோம் அந்த சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது எந்த அர்த்தத்தை எடுப்பது என்றால் அதற்கு நபிகள் நாயகத்தை நாங்கள் துணை கிடைக்கிறோம் இந்த ரெண்டு அர்த்தத்துல பரப்பளவு முழுமை அர்த்தம் ஒதுக்க கூடாது பரப்பளவு முழுமை என்றால் எங்கெல்லாம் எல்லாம் தாடி வருகிறதோ அப்படி ஒதுக்கி இப்படி ஓரமா வைக்கிறது பிரெஞ்சு மாறி வைக்கிறது இதெல்லாம் வச்சாங்கன்னு வச்சாங்க முழுமைக்கு மாற்றம் என்று நம்ம சொல்றோம் சிலர் என்ன செய்யறாங்க நீளத்தை தான் சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க இது புரிந்து கொள்வதற்காக நபிகள் நாயகம் செலவாகலை செல்லும் அவர்கள் தலைமுடி சம்பந்தமாக அது முடிதானே அது சம்பந்தமாக இதே மாதிரி சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள் எப்படி பயன்படுத்துறாங்க ஒரு பையன் ஒரு சிறுவனையும் பார்க்கிறார்கள் அவனுக்கு என்ன பண்ணிருக்கு கேட்டா முடியில ஒரு பகுதியை சிறைச்சிட்டு ஒரு பகுதியை வச்சிருக்கிறாங்க இந்த குடுமி மாதிரி வைப்பாங்கல்ல ஒரு பகுதியை முழுசா வலிச்சு விட்டுட்டு இன்னொரு பகுதியை வலிக்காம விட்டுருக்காங்க இந்த மாதிரி ஒரு பையனை ரசூல்லா பார்த்த உடனே இது என்னப்பா என்ன இது அப்படின்னு கேட்டு சொன்னாங்க இஹலிப்பூ குள்ளகு அவி துருக்கு குள்ளகு வச்சா முழுமையா வை விட்டா முழுமையா விடு அப்படின்னு சொல்லிட்டாங்க அதாவது இவன் எப்படி இந்த பையன் வச்சிருக்கான் பாதி இடத்துல செரைச்சி வலிச்சு வலிச்சு விட்டு பாதி இடத்துல முடி வச்சிருக்கிறான் அப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா வச்சா தலை முடிய முழுமையா வையுங்க அல்லது முழுமையாக என்ன செய்யுங்க சிரைச்சிருங்க வலிச்சிருங்க சொல்றாங்க இத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது முழுமையா வையுங்கன்னா இப்படியே பொங்கல மாதிரி விட்டு நடத்தமா அந்த பையனுக்கு சொன்னாங்கன்னா முடிக்கு முழுமையா வைங்கன்னு முழுமை என்பதுடைய அர்த்தம் கொஞ்சத்த சிறைச்சிட்டு கொஞ்சம் இத சிறைக்காம விடுறது அடக இருக்குதா அல்லது வந்து நீளத்தை எவ்வளவு வந்தாலும் பொம்பளை விட்டா வந்ததுதான் செய்யும் நம்ம தான் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம் பொம்பளைகளுக்கு மட்டும்தான் அந்த முடி வரும் கிடையாது நீங்க வெட்டி போடுறீங்க உங்களுக்கு வெட்டுறது இல்ல நீங்க விட்டாலும் அது சடை போடலாம் ஆம்பளை கண்டு செய்யலாம் பொம்பளை முடிய கை வைக்காம விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பின்னி போடலாம் சடையெல்லாம் போடலாம் அப்போ முழுமையாதான் சொல்ல விட சொன்னாங்க சரமுடிக்கு அதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க இதே இந்த தாடியை புரிஞ்சு கொண்டவங்க எப்படி புரியுறாங்க முழுமை அப்படி அதான் அர்த்தம் கொஞ்சத்தை சிரைச்சிட்டு கொஞ்சம் சிரைக்காம இருக்கிறாங்கல்ல அதுதான் அது குறிக்குது அதுதான் நாங்கள் சொல்றோம் தாடிக்கு சொல்றோம் முடிக்கி வழங்கிட்டீங்களா இல்லையா முழுமையா வையுங்கள் என்றால் தலைமுடி வளர்கிற இடத்தில் சிரைக்க கூடாது சிரைச்சிங்கன்னா மொத்தத்துக்கு மொட்டையை போடும் சிரைக்கிறதா இருந்தா மொத்தமா மொட்டை போட உனக்கு அனுமதி இருக்கிறது அது மார்க்கத்தில் கூடும் அல்லது மொத்தமா விடுவதற்கு அனுமதி இருக்கிறது மொத்தமா விடுவதுக்கு என்ன அர்த்தம் நீளத்தை வெட்டி குறைக்கிறது பிரச்சனை இல்ல பரப்பளவு எல்லா இடத்திலும் கொஞ்ச இடத்துல முடி வச்சு கொஞ்ச இடத்துல சைக்கிறது கூடாது என்று தலைமுடியை இது ஒரு சொல்ல ஹதீஸ் தான் அது முடி சம்பந்தப்பட்ட ஹதீஸ் முடியல தலைமுடிய முழுசாங்க அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கறாங்க தாடியை முழுசா வைங்கன்னா அதுக்கு வேற அர்த்தம் கொடுத்தா நம்ம ஹதிசு மணி நடக்க அர்த்தம் ஒண்ணு இந்த தாரிக்கு பேசக்கூடியவங்க எந்த முடிவுக்கு வரணும்னு கேட்டா தலை முடியும் இப்படி முடிவுக்கு வந்துடணும் ஏன் முழுசா விடுங்கன்னு வந்துருக்கல தாடிக்கு வந்த மாதிரி எழுத்து வந்திருக்கு தலை முடியும் முழுசா விடுங்க அப்ப ஜடை போட்டுக்கிருங்க பின்னல் போட்டுக்கிருங்க அந்த மாதிரி இங்க வரைக்கும் சுகிற அளவுக்கு வச்சிக்கிறதுன்னு அர்த்தம் வரணும் அதுக்கு மட்டும் என்ன பண்றோம் ஆஹ் அதான் முழுமையில அதான் அர்த்தம் சதைக்காம இருக்கிறோம்ல அது போதும்ல நீளும் நம்ம வசதியை பொறுத்து நீளத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டெல்லாம் குறைக்கலாம் என்று நாங்கள் புரிந்து கொண்டு கொண்டுசை கொண்டு புரிந்து கொண்டு ஒரு முடி முடி சம்பந்தமான சம்பந்தமான இன்னொரு அதுவும் இதுவும் என்று வாத்தக வாசகத்தை வைத்து நம்ம என்ன முடிவு பண்றோம் ஒதுக்க கூடாது நாங்க எங்கேயும் ஒதுக்கிறது கிடையாது வருமோ அங்கெல்லாம் இருக்கும் நீளத்தை பொறுத்த வரைக்கும் எங்க வசதிக்கு எது எங்களுக்கு நல்லா இருக்கும் தெரிகிறதோ எங்களுக்கு எது அழகுன்னு படுகிறதோ முஸ்லீம் வந்து அழகாக இருக்க வேண்டும் எங்க எங்களுக்கு அழகுன்னு தெரியிற அளவுக்கு நாங்க எங்க அளவுக்கு நினைச்சுக்கிறோம் வெட்டுறவங்க வெட்டுறோம் வெட்டாதவங்க வெட்டுறோம் பாதியை வெட்டிக்கிறோம் அது மாதிரி செஞ்சுக்கிறோம் ஆனா சிறைக்க மாட்டோம் தலைமுடி எப்படி பாதியை சிறைச்சி பாதியை விடக்கூடாதோ அது செய்யக்கூடாது ஹதீஸ்ல இருந்து வழங்கக்கூடிய விளக்கம் இதுதான் இந்த பெருசா வர்றது இதெல்லாம் சொல்றதெல்லாம் ஹதீஸ் வெளியே அவுட் ஆய் போய் நின்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அதனால ஹதீஸ்ல வந்து இப்படியான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய எந்த ஒரு ஹதீஸும் நமக்கு கிடைக்கல அதனால இப்படி நம்ம வந்து தாடி விஷயம் முழுசா தான் வைக்கணும் முழுசுக்கு அர்த்தம் என்ன அதன் பரப்பளவு பிரெஞ்சு தாடி வைக்க கூடாது குச்சி தாடி வைக்க கூடாது இப்படி பாங்கல்ல ஒரு கோடு மாதிரி இப்படி வைக்க கூடாது எங்க எல்லாம் உனக்கு தாடிங்கிற ஒரு அம்சம் வருதோ அங்க அந்த தாடி இருக்க வேண்டும் அந்த மாதிரி ஒதுக்க கூடாது ஒதுக்காமல் ஒருத்தர் இருப்பாரு ஆனால் தாடி ஒதுக்குறது வாங்கல்ல அதான் ஊர்ல அப்படிதான் சொல்லுவீங்க பம்பாயிலேயே அந்த ஒதுக்கு அதை செய்யலைன்னு என்று சொன்னா முழுசா வச்சிருக்கிறான்னு அர்த்தம் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஹதீஸிலிருந்து சிலர்ந்து புரிந்து கொண்ட நிலைப்பாடு தொழுகையை நிறைவேற்றுவதற்கு குளிப்பு கடமையாகி இருந்தால் குளித்துவிட்டுத்தான் சொல்ல வேண்டும் என்று எல்லாரும் விளங்கி வச்சிருக்கிறோம் அப்ப அந்த குளிப்பு கடமை அதை குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாங்க ஈடுபட்ட உடனே ஆணும் பெண்ணு என்ன செய்யணும் அவங்க குளிக்கணும் குளிச்சுட்டு தான் தொழுகையை நிறைவேற்றி ஆகணும் ஆனால் அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் அவங்க இருக்கிறாங்க ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவர் அந்த தண்ணீரை பயன்படுத்தினார் சொன்னா அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்கிற ஒரு நிலைமை கட்டுமையான குளிர் சில பேருக்கு ஈசனவழியா இருக்கும் ஆஸ்துமா இருக்கும் அந்த மாதிரியான உள்ளவர்கள் வந்து அந்த அதிகாலை நேரத்தில் தண்ணீரை வந்து பாதிப்பு ஏற்படும் என்று மருத்துவர்களும் சொல்வார்கள் அந்த மாதிரியான ஒரு நிலையில இருந்தார்களே ஆனால் அவங்க மத்தியானத்துல கூட குளிக்க முடியும் காலை நேரத்தில் குளிப்பது என்பது குறிப்பா இது சும்புக்கு தான் பிரச்சனையாக ஆகும் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குமே ஆனால் அல்ல ஜுரம் வந்துடும் நமக்கு தாங்க முடியாது இப்படி இருந்தால் அப்ப அவங்க தொழுகை விட்டுருவதா அல்ல குளிக்காம சொல்லுவதா என்பதுதான் கேள்வி இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான இறைவனுடைய மார்க்கம் இது இதுல வந்து நீங்க படுற இந்த நிலைமை எல்லாம் படைச்சவனுக்கு தெரியும் அவன் எல்லாத்தையும் பார்த்தா நமக்கு சட்டம் தந்திருக்கிறான் அவன் ஒரு ரூலை நமக்கு சொல்றான் லாயு கல்லி புல்லாஹு நப்சன் இல்லா உசாகா எந்த ஆத்மாவுக்கும் அவருடைய சக்திக்கு மீறி அல்லா சிரமம் தருவது இல்லை யாருக்கு அல்லா ஒரு ஆர்டர் போட்டாலும் அவருக்கு சக்தி இருக்குதான்னு பார்த்து தான் அல்ல ஆர்டர் போடுவான் சக்திக்கு மீறி அல்லா எந்த ஒரு உத்தரவும் இல்லை உங்களுக்கு தண்ணீரை பயன்படுத்தினால் உங்களுக்கு ஏதாவது ஏற்படும் என்று இருந்தால் அப்ப நீங்கள் தண்ணீரை பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு மாற்று பரிகாரத்தை அல்லா குரான் நமக்கு சொல்லித் தருகிறான்